வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். வெற்றியும் தோல்வியும் ஸ்ரீ அன்னையின் உரையாடல். இன்றைக்கு ஏன் 2 வீடியோ நான் போடுறேன்னா, நாளை வீடியோ ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய வீடியோ வராது. அதனால் தான் இன்றைய அதற்குரிய வீடியோவை நான் பதிவிடுறேன். புற வெற்றியை கொண்டோ தோல்வி போன்ற தோற்றத்தை கொண்டோ நீ விஷயங்களை மதிப்பிடக்கூடாதுன்ட்டு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இப்படி சொல்லலாம், மிக பெரும்பாலும் இப்படித்தான் நடக்கிறது. ஒருவன் விரும்புவதை இறைவன் கொடுக்கின்றான். அதுதான் அவனுக்கு மிக சிறந்த படிப்பினையாக அமையும். இறைவனிடம் நாம் கேட்டால் எப்பவுமே நமக்கு எது உகந்ததோ அது கொடுப்பாங்க. விருப்பமான ஒன்று நமக்கு ஏற்றதாக இருந்தால் ஸ்ரீ அன்னை கொடுப்பாங்க. நீ உன்னிடம் உள்ள உணர்வின்மையையும் இருளையும் அகங்கார முனைப்பையும் அதிகரிக்கச் செய்வாய். அதாவது அந்த ஆசை உன்னை உண்மையிலிருந்து, உணர்விலிருந்து, மகிழ்ச்சியிலிருந்து மென்மேலும் அதிக தொலைவிற்கு விலகி கொண்டு போய்விடும். அது உன்னை இறைவனிடமிருந்து வெகு தொலைவிற்கு விலகி கொண்டு போய்விடும். அகங்காரம், ஆணவம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அகங்காரத்தன்மை கொண்டதாக நாம் படும் ஆசை, நம்ம ஒரு ஆசைப்படுறோம், அது ஒரு அகங்கார தன்மையோடு அந்த ஆசை இருந்தால் இறைவனோட அருள் கிடைக்காது, ஸ்ரீ அன்னையின் அருள் கிடைக்காது. ஸ்ரீ அன்னைக்கும் அவங்களுக்கும் வெகு தூரம் இடைவெளி இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இறை உணர்வு இறைவனுடனும் ஐக்கியம் விஷயங்களையும் முதன்மை கொடுக்கும். ஒவ்வொரு தடவையும் நீ மேலும் காயத தன்மை கொண்டவனாக ஆகின்றாய். முழுமையான வெற்றியிலிருந்து மென்மேலும் விலகிச் செல்கின்றாய். உண்மையின் பார்வையில் ஒரு பயங்கரமான தோல்வியாகும். நீ உண்மையை விற்று பொய்யை வாங்கி கொண்டிருக்கிறாய் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. புற தோட்டங்களை கொண்டும் தோற்றங்களை கொண்டும் வெளிக்கு வெற்றி போல் தோன்றுவதை கொண்டும் ஒன்றை மதிப்பிடுவது முழுமையான அஞ்ஞானத்தின் செயல். முற்றிலும் கல்லாகிவிட்ட மனிதனுக்கும் வெளித்தோற்றத்திற்கும் வெற்றி மேல் வெற்றி குவியும் ஒருவனுக்கும் அவனுக்கும் கூட இன்னொரு பாகம் உண்டு. அந்த வெற்றிகளினால் ஏற்படுகின்ற உணர்ச்சியற்ற தன்மை புற உணர்விற்கு உள்ளே உள்ள உண்மைக்கும் இடையே திரை ஒன்று உண்டாகி அது நாளுக்கு நாள் தடித்து கொண்டே போதல். ஒரு நாள் சகிக்கவே முடியாததாக ஆகிவிடும். பெரும்பாலும் மனிதர்கள் புற வெற்றிக்கு அதிக விலை கொடுக்க வேண்டியதாய் இருக்கிறது.
ஸ்ரீ அன்னையின் குரல் மிக மிக ஆழமாகிறது. ஒருவன் வெற்றி அடைந்து அதனால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் அவன் மிக பெரியவனாக, மிக தூயவனாக, மிக உயர்ந்தவனாக, முற்றிலும் பற்றற்ற ஆன்மீக உணர்வு உடையவனாக இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. வெற்றி பெறுவதை போல் கடினமான சோதனை கிடையாது. உண்மையில் இதுவே வாழ்க்கையின் உண்மையான சோதனை என்று சொல்கிறாங்க. நீ வெற்றி பெறாத போது மிகவும் இயற்கையாக நீ உன்னை கருத்துடன் நோக்குகின்றாய், உன்னுள் உற்று பார்க்கின்றாய். உனது வெளி தோல்வியிலிருந்து ஆறுதல் பெற உள்ளே தேடுகின்றாய். தங்களுக்குள்ளே ஓர் அனற்கொழுந்தை பெற்றுள்ளவர்களுக்கு இறைவன் உண்மையாகவே அவர்களுக்கு உதவ நினைத்தால் உதவி பெறும் அளவிற்கு அவர்கள் பக்குவப்பட்டிருந்தால், ஆன்மீக பாதையில் செல்ல அவர்கள் ஆயத்தமாக இருந்தால் அடிமேல் அடி விழும். ஏனென்றால் அதனால் நல்ல பலன் உண்டு. அதுதான் மிகவும் ஆற்றல் வாய்ந்த மிகவும் நேரடியான கைமேல் பலனளிக்கும் உதவி. நீ வெற்றி பெற்றால் கவனமாய் இரு. உன்னையே இப்படி கேள், என்ன விலை கொடுத்து நான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறேன், இது நோக்கி போவதாக இருக்காது என்று நம்புகிறேன் என்று. இந்த நிலையை கடந்து சென்று விட்டவர்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய ஆன்மாவை உணர்ந்துள்ளவர்கள் தங்களை முற்றிலுமாக இறைவனுக்கு கொடுத்து விடுகின்றார்கள். நான் முன் சொன்னது போல் பூரண தூய்மையும் பற்றின்மையும் உடையவர்கள் இவர்கள். வெற்றி பெற்றாலும் அதனால் பாதிக்கப்பட மாட்டார்கள். அது அவர்களை தொடாது. அவ்வாறு வெற்றியை தாங்கிக் கொள்ள வேண்டுமானால் ஒருவன் மிக உயர்ந்த நிலையை அடைந்திருக்க வேண்டும். இதுவே இறைவன் ஒருவருக்கு தரும் இறுதித் தேர்வு. இப்பொழுது நீ சலிப்புடையவனாக, பற்றற்றவனாக, அகங்காரமற்றவனாக எனக்கே சொந்தமாக இருக்கின்றாய். நான் உன்னை வெற்றி பெற செய்ய போகிறேன். நீ அதை தாங்கிக் கொள்கின்றாயா பார்க்கலாம் என்று அவன் சொல்கிறான். இறைவன் அதாவது ஒருத்தருக்கு வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிறது அவங்க மனம் ஒன்று, இறைவனின் அருள் ஒன்று. மனம் ஸ்ரீ அன்னையை வழியை ஏற்றால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவங்களுடைய செயலில் நியாயம் இருக்க வேண்டும். அகங்காரம் இருக்கக்கூடாது, மன கர்வம் இருக்கக்கூடாது. இறைவனிடம் நம்மளோட நெருக்கம் அதிகமாகும் வேண்டும் என்றால் நம்மிடம் உள்ள கெட்ட அந்த நினைவுகள், ஒருத்தரை பார்த்து பொறாமை பண்ணுறது, ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுன்றது, அவங்க வந்து வெற்றி அடையக்கூடாது என்ற ஒரு எண்ணம். நான் வெற்றி அடைய வேண்டும் என்று தான் நாம் எண்ண வேண்டுமே தவிர நம்மிடம் இருக்கும் எதிர் அணியை தோற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நான் வெற்றி பெற வேண்டும், அந்த எண்ணம் நல்ல எண்ணம். அப்போது இறைவனிடம் நாம் வந்து அவங்க வழியை ஏற்று நடக்கின்றோம். அப்போது இறைவனின் அருள் வந்து எந்த தடையும் இன்றி நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, எதுவுமே வந்து மனசில் இருக்கிற அழுக்கை நம்ம நீக்கிட்டு இறைவனின் குழந்தையாக நாம் எந்த பிரார்த்தனை செய்தாலும் நம் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். அது போல தான் வெற்றியும் தோல்வியும் நிச்சயிக்கப்படுவது நம் மனம்தான். இறைவனின் அருள் தடையில்லாமல் வர நம் மனம் வந்து இறைவனின் வழியை நாட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.